Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். ஒரு ஃபன்னான விஷயத்தோட ஆரம்பிப்போம். நம்ம kamal சார் வந்து கிரேசி மோகனுடைய புத்தகத்தை 25 புத்தகங்களை வெளியிட்டாரு. அலையன்ஸ் பதிப்பகம் அது ஒரு பெரிய ஃபங்க்ஷனா நடத்தி அந்த புத்தகங்கள்லாம் வெளியிட்டாங்க. அதுல நம்ம எல்லாருமே kamal சார் பேசுனது, ஜெயராம் பேசுனது, KS Ravikumar பேசுனது, இதெல்லாம் தான் முக்கியமா கவனிச்சிருப்போம். அதுல வந்து மாது பாலாஜி வந்து சூப்பர்பா பேசினாரு. அவர் பேசின ஒரு விஷயத்தை கவனிச்சேன். என்னன்னா, இவர் வந்து ஒரு இதுக்கு போயிருக்காரு, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காரு. அங்க பார்த்தா இவர் இருந்திருக்காரு, சாருஹாசன். சாருஹாசன் என்ன பண்ணிருக்காரு, ஹலோ பாலாஜி வா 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 உட்காரு அப்படின்னு சொல்லி அவரை கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சு, எனக்கு வந்து உன்னை ரொம்ப பிடிக்கும், உங்க அண்ணனை விட உன்னதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் தான் உன்னை பெண் சீரியல்ல கேஸ்ட் பண்ண சொன்னேன் சுகாசினிட்ட, என்ன ஒண்ணு ரொம்ப thanks sir அப்படின்னு இருக்காரு. சார் எங்க அண்ணன் எழுதி கொடுக்குற வசனத்தை தான் சார் நான் பேசுறேன். இல்ல இல்ல எனக்கு ஒன்னதான் பிடிக்கும் அப்படின்னு இருக்காரு. சரி பெரியவர், அதுக்கு மேல அவர்கிட்ட நம்ம ஆர்கியூ பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஓகே சார் thank you அப்படின்னு நான் விட்டுட்டேன். அடுத்து மோகன் வந்தாரு, அதாவது கிரேசி மோகன் வந்தாரு. ஹலோ ஹலோ மோகன் வா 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 அப்படின்னு கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சுட்டாரு. எனக்கு வந்து இவனோட நடிப்பு பிடிக்கும், பாலாஜி நடிப்புன்னா ரொம்ப பிடிக்கும், பிரமாதமா நடிப்பான், நான் தான் பெண் சீரியல்ல அவனை வந்து கேஸ்ட் பண்ண சொன்னேன் சுகாசினிட்ட அப்படின்னு மோகன்கிட்ட சொன்னோன்னே மோகன் சூப்பர் சார் அப்படின்னு இருக்காரு. ஆனா ஒரு உண்மையை சொல்லிடுறேன், ஒரு ஃபேக்டை சொல்லிடுறேன், எனக்கு உன்னோட உன் தம்பியை தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே கிரேசி மோகன் சொல்லியிருக்காரு, சார் எனக்கும் உங்களோட உங்க தம்பியை தான் சார் பிடிக்கும்னு உடனே சுகாசினி சொன்னாங்களா, ஏன் அவர் டயலாக் ரைட்டர், அவர்கிட்ட போய் வாய விடுறீங்களே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கிரேசி மோகன் கரெக்டா சொல்லியிருக்காரு, எனக்கு kamalhaasan ஐ தான் பிடிக்கும் சாருஹாசனை விட அப்படின்னு சாருஹாசன்ட்டே சொல்லியிருக்காரு. எனக்கும் உங்களோட உங்க தம்பியை தான் சார் பிடிக்கும். அது நல்லா இருந்தது அவர் சொன்ன விதம். சமீபத்துல வேவ்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வேவ்ஸ் 2025 திரைப்பட சம்பந்தமான ஒரு நிகழ்ச்சி, அதாவது இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் மத்திய அரசு பண்ணியிருக்காங்க. அதுல வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கலைஞர்கள்லாம் கலந்துகிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டிலேருந்து ரஜினிகாந்த், ஜெயம் ரவி, அதே மாதிரி மோகன்லால், சிரஞ்சீவி, இந்த மாதிரியான மிக முக்கியமான ஆட்கள் எல்லாமே, அக்ஷய்குமார், தீபிகா படுகோன்னு நினைக்கிறேன், இவங்கெல்லாம் கலந்துகிட்டு இருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில பல்வேறு விஷயங்கள் சினிமா தொடர்பாக, சினிமாவை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்காக, ஏன்னா திரைத்துறை மூலமாகத்தான் அதிக வரி வந்து கவர்மெண்ட்டுக்கு கிடைக்குது. ஸோ சினிமா வந்து இன்னும் மேல இன்னும் உலக லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு இதெல்லாம் நடந்தது. அங்க வந்து ஒரு இது மாதிரி கருத்தரங்கு மாதிரி நடந்தது. அதுல பல்வேறு விதமான விஷயங்கள், சிரஞ்சீவிட்ட பேட்டி எடுத்தாங்க, ரஜினிகாந்த் ஏதோ பேசியிருக்காரு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அதுல என்னன்னா kamalhaasanஐ கூப்பிடல அப்படிங்கிறது தான் இப்ப வந்து ஒரு முக்கியமான பாயிண்டா இருக்கு. ஏன்னா kamal வந்து எதிர்கட்சி கூட்டணியில இருக்காரு, காங்கிரஸ் திமுக அந்த கூட்டணியில இருக்காரு. பிஜேபி எப்படி கூப்பிடுவாங்க, அவங்க கூப்பிட மாட்டாங்க.
கமலுக்கு வந்து கிடைக்க வேண்டிய அங்கீகாரம்னா என்ன, இவங்க அங்கீகாரம் கொடுத்து தான் kamal நடிகர்னு ப்ரூவ் பண்ண வேண்டாம். நான் சொல்றது வந்து ஒரு தாதா சாஹேப் பால்கே ஒரு அந்த மாதிரியான விருதுகள் kamalhaasanுக்கு கிடைக்காம இருக்கிறதுக்கு காரணம் பிஜேபி கவர்மெண்ட் தான். கடந்த 10 வருடங்களா எதுவுமே கமலுக்கு கிடைக்கல, இன்னுமேயும் கிடைக்காது. இவங்க இருக்கிற வரை எதுவும் கொடுக்க மாட்டாங்க. பட்டு மற்றவங்களுக்கு கொடுக்கறத பத்தி நம்ம கமெண்ட் பண்ண தேவையில்லை. நம்ம அடுத்தவங்களை ப்ரொவோக் பண்ணணுங்கிறது நம்ம எண்ணம் இல்லை. நம்ம யாராவது வம்புழுத்தா தான் நம்ம பதில் கொடுக்குறோம். காரணம் இல்லாமல் நம்ம எதையும் பண்றது இல்லை. யாராவது ப்ரொவோக் பண்ணியிருப்பாங்க, அதுக்கான பதிலை வந்து நம்ம வேற ஒரு வடிவத்துல சொல்றோம். நம்ம தேவை, நம்ம வந்து டிப்ளமேட்டிக்கா தான் போகணும்னு தான் பார்க்குறோம். பட் சில சந்தர்ப்பங்களை பதில் சொல்ற மாதிரி நிர்பந்தம் வருது. இது வந்து மத்திய அரசாங்கம் இது வந்து வன்மையா கண்டிக்கத்தக்கது. kamalhaasan மாதிரி ஒரு டெக்னாலஜியை வந்து இந்தியாவில கொண்டு வர்றது வேற யாருமே கிடையாது. திரைத்துறையில ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னா அது kamal இல்லாமல் அதை பண்ணவே முடியாது. இதுல வந்து அரசியலை புகுத்துனது வந்து ரொம்ப தவறான விஷயம். ஆனா பியூட்டி என்னன்னா, அந்த வேவ்ஸ் 2025ல சிரஞ்சீவி வந்து அவர்கிட்ட ஒரு பேட்டி எடுத்தாங்க. அந்த பேட்டியில அவர் என்ன சொன்னார்னா, kamalhaasanஐ பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தான் எனக்கு வந்து நடிப்பு நடனம் ரெண்டுமே வந்து அவர் ஒரு பெஞ்ச் மார்க்கை செட் பண்ணாரு, அதை மாதிரி நம்மளும் ட்ரை பண்ணணும்னு தான் நான் ட்ரை பண்ணேன் அப்படின்னு சொல்லி அவர் பாராட்டிட்டாரு. kamal போலனாலும் அவரை பத்தி பேசுறதுக்கு அங்க ஆள் இருக்கு. பாடகர் திருமூர்த்தி இவர் வந்து ஒரு ரியாலிட்டி ஷோல பாடினாரு. அதுக்கப்புறம் kamal சார் வந்து அந்த ஷோக்கு போயிருந்தாரு. இவர் வந்து என்னன்னா பார்வை விஷுவலி சேலஞ்சு, பார்வை இல்லாதவர். அவர் வந்து சூப்பரா பாடினாரு. பத்தல பத்தல சாங்கை வந்து சும்மா ஒரு பேடை வச்சு தட்டியே சூப்பரா பாடினாரு. இதை பார்த்தோன்னே kamal சார் என்ன சொன்னாருன்னா, எனக்கு வந்து நீங்க இப்படி பாடுறது வந்து சூப்பரா இருக்கு, ஆனா எதையுமே முறைப்படி கத்துக்கணும். kamal எப்போதுமே சொல்லுவாரு, ஒருத்தர் திறமையா இருக்கார் அப்படின்னா, தம்பி ரைட்டுப்பா, திறமை உனக்கு திறமை இருக்கு, ஆனா நீ முறைப்படி கத்துக்கணும், சினிமாவை முறைப்படி கத்துக்கணும், பாட்டை முறைப்படி சங்கீதம் கத்துக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து உங்களை வந்து ARRAHMAN அவருடைய மியூசிக் காலேஜில் சேர்த்து விடுறேன், நீங்க படிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டோடனே, சார் ரொம்ப thanks sir, சேர்த்து விடுங்கன்ன உடனே kamal சாரே ஃபீஸை கட்டிட்டாரு. ரஹ்மான் இதுல ஃபீஸ் கட்டி இவரை ஃபுல்லா படிக்க வச்சுட்டாரு. இப்போ அவர் வந்து படிச்சு முடிச்சுட்டு அவர் வாசிச்சு காமிச்சாரு. அந்த பத்தல பத்தல அந்த இதை வாசிச்சுட்டு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. என்னன்னா, உலகத்துல வந்து அற்புதமான விஷயங்கள் எல்லாம் நம்ம வந்து தொட்டு பார்க்க முடியாது, கண்ணால பார்க்க முடியாது, அதை வந்து இதயத்தால தான் உணர முடியும். Thanks kamalhaasan sir அப்படின்னு சொல்லி உணர்வு பூர்வமா ஒரு ட்வீட் போட்டிருக்காரு.
அதான் kamal சார் வந்து எப்படின்னா, யாரா இருந்தாலுமே அவங்க பெட்டரா வரணும், இன்னும் நல்லபடியா வரணும், அது என்ன உதவி வேணாலும் நான் செய்ய தயார்னு சொல்லுவாரு. சொல்றது மட்டும் இல்ல, அதை செஞ்சும் கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி எவ்வளவோ பேருக்கு பண்ணியிருக்காரு. ஒரு சில பேர் தான் வெளியில சொல்றாங்க. இன்னைக்கு Trisha அவர்களுடைய பிறந்த நாள். ஸோ Trisha க்கு வந்து Thuglife டீம் வந்து ஒரு அருமையான போஸ்டர் ரிலீஸ் பண்ணி அவங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லியிருக்காங்க. ஸோ kamal ரசிகர்கள் சார்பாக Trisha வுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துகள்.